இந்த வாரத்துல வந்துட்டு யாரா வெளில போக போறாங்க அப்படிங்கிறது ஒரே எக்ஸைட்டிங்கா இருக்குது. அது சாச்சனாலாம் வந்துட்டு எல்லா மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ SACHANA எப்பதான்டா இந்த வீட்டை விட்டு போகும், SACHANA போச்சுனாவே எனக்கு போதும்டா, நான் இந்த கோடி கும்பிடு கும்பிடுவாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வச்சு பெரிய கிளி கிளி கிழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு SACHANA வச்சு Vijaysethupathi கிளி கிளின்னு கிழிச்சு எரிஞ்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு Vijaysethupathi தான் வந்துட்டு அவர் பொண்ணு பொண்ணுன்ட்டு பொத்தி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு அது வந்துட்டு அந்த ஒரு போன வாரம் கூட கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீக்கெண்ட்ல, இந்த மாதிரி நீங்க நடிச்சனால தான் வந்துட்டு நீங்க சேவ்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரூமர்ஸ்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போன சீசன்ல மாயாவை எப்படி சேர்த்துக்கிட்டே இருந்தாங்களோ இப்ப அதே மாதிரி வந்துட்டு சாச்சனாவை சேர்த்துருக்காங்க. நம்ம கமல் சார் என்ன பண்ணிட்டாரு, மாயா கூட நடிச்சனால ஹம் சேர்த்தரலாம் பியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பண்றான்னா ஒரு Vijaysethupathi வந்துட்டு SACHANA வந்துட்டு அது நடிச்சனால வந்துட்டு அங்க ஒரு இது நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல. மேபி வந்துட்டு இதெல்லாம் எங்க போய் நிறுத்த போகுதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு ஒரு தலையெழுத்து இப்படி நிறுத்த போகுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏன் இப்ப பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுமே எடுக்கிறது வந்துட்டு Vijaysethupathi கிடையாது. எல்லா முடிவுமே எடுக்கிறது பிக் பாஸ் டீம் மட்டும் தான் வந்துட்டு எல்லா முடிவுமே எடுப்பாங்க, எல்லாமே வந்துட்டு பண்ணுவாங்க. யார் போறது யார் போகக்கூடாது அப்படிங்கிறது எல்லா முடிவுமே இவங்க தான் பண்ணுவாங்க. அங்க விஜய் சேதுபதியால ஒரு சஜெக்ஷன் கூட அங்க கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ நான் சொல்லான்னு வந்தேன். இருந்தாலும் வந்துட்டு அது உண்மையா பொய்யான்னு தெரியல. மேபி நம்மளுக்கு வந்து லீக்ஸ் படி வந்துட்டு எந்த ஒரு இதுவும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு இந்த ஓட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கி எப்பயுமே தானே தலைவன் தலைவன் நிப்பாரு அவர் தான் நம்ம முத்துக்குமரன். அவர் தான் மேபி வந்துட்டு டைட்டில் வின்னர் அடிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி வந்துட்டு உங்களுக்கு எப்படி யார் டைட்டில் வின்னர் அடிப்பாங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேபி வந்துட்டு அவர் வந்து டாப் டாப் ஃபைவ்ல கண்டிப்பா போயிடுவார். டைட்டில் வின்னர் அடிக்கிறாரோ இல்லையோ டாப் ஃபைவ்ல போயிடுவாரு. ஏன்னா அவர் கேம் பிளே எல்லாமே வந்துட்டு சுவாரஸ்யமா சூப்பரா பண்றாரு. அவர் மைண்ட் திங்கிங் செம்மையா பண்றாரு. பிசிக்கலா இருந்தாலும் சரி சூப்பரா பண்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க, இவர் வந்து ஒண்ணு அந்த டீம் கேமா இருக்கும்போது வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாரு. இண்டிவிஜுவலா வந்ததுக்கப்புறம் இண்டிவிஜுவலா வந்துட்டு வெளியில ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா வந்துட்டு எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்க வந்துட்டு மேபி வந்துட்டு இவங்கள போக வாய்ப்பே இல்லை. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயே வந்துட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு இவங்க ஒரு அந்த ஒரு பிஆர் டீம் வந்துட்டு நல்லா வேலை செய்யுதுன்னு நல்லபடியா தெரியுது. ஏன்னா விஷ்ணு பிஆர் டீம் வந்துட்டு பயங்கரமா வேலை செய்யுது. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்களுக்கு ஆதரவு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா பிஆர் டீம் ஏதாச்சும் இப்போ அப்படியே அப்படியே இவங்க தான் அப்படியே எல்லாமே பண்றாங்க, இவங்க தான் வந்துட்டு இப்போ அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணி விடுறாங்க. ஒண்ணுமே பண்ணாததை இவங்க தான் பண்ணாங்க, இவங்க தான் பண்ணாங்க, இல்லைன்னா வந்துட்டு பிக் பாஸா இல்ல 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிஆர் டீம் வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. அதனால மேபி வந்துட்டு அது வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும். என்ன காரணம்னு எனக்கு சுத்தமா தெரியல. என்ன ஒண்ணுமே பண்ணல, எப்படா ஓட்டிங் லிஸ்ட் இருக்கும், ஏதாச்சும் பண்ணா பரவாயில்ல. மேபி வந்துட்டு இந்த காஜில் அலையிறானுங்களே அவனுங்க வந்துட்டு என்ன பண்றானுங்க, ஐயோ அழகா இருக்கு செல்லக்குட்டி தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க என்ன பண்றானுங்க, போடு சௌந்தர்யாக்கு போடு சௌந்தர்யாக்குன்னு போட்டு இருக்காங்க. அங்க ஒரு கேம் ஷோ நடக்குது. இந்த கேமை பத்தி கேம் யார் நல்லா விளாடுறா, டாஸ்க் எப்படி நல்லா விளாடுறா, யார் வந்துட்டு ரூடா பேசுறா, யாரு வந்துட்டு பொய்யா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க மாட்டேங்கிறானுங்க. அழகா இருந்தா போதும், எனக்கு இது போதுப்பா, அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு ஓட்டு போடுறாங்க. Jackqulin Jackqulin வந்துட்டு மேபி வந்துட்டு டாப் ஃபைவ்ல வருமா வராதா அப்படிங்கிறது டவுட்டாவே ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffrey game, Ryan game, Soundarya game மூணு பேர் கேமையும் வந்துட்டு அப்படியே ஒட்டுமொத்த கேமே வந்துட்டு அப்படியே திசை திருப்பி என் பக்கத்து இழுத்துக்கிறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Jackqulin இருக்காங்க. அவங்க அது வந்துட்டு மேபி வந்துட்டு இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இருந்தாலும் போக போக பாத்தீங்கன்னா அவங்க இந்த ஒரு மூணு பேருமே ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாங்கன்னா அங்க ஜாக்லின்ட்ட ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொன்னோம். இந்த ஒரு கோவா கேங்கு, புள்ளி கோவா கேங் இல்ல புள்ளி கேங்கு, இது சொல்ல போனா புள்ளி கேங் தான். மேபி வந்துட்டு இந்த ஒரு புள்ளி கேங்கை விட்டு அந்த மூணு பேருமே வந்துட்டு நாலு பேருமே கலைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஜாக்லினுக்கு அங்க வேலையே இல்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அடுத்தவங்க கேம் வந்துட்டு நல்லா எப்படி இம்ப்ரூவ் பண்ணி விளாடலாம் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால மேபி வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களா இருப்பாங்க, டாப் ஃபைவ்ல இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி ரெண்டு மைண்ட் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு. ஏன்னா வந்துட்டு இவங்க இவங்க வந்துட்டு மூணு பேருமே வந்துட்டு தனியா போயிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு டாப் ஃபைவ்ல இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்துட்டாங்கன்னா டாப் ஃபைவ் இருக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராணவ். ராணவ் வந்துட்டு அப்ப ஏறினவன், அந்த ஒரு சண்டையில ஏறினவன் இன்னும் தலைவன் வந்துட்டு குறையில. ஆனா இருந்தாலும் வந்துட்டு இன்னசென்ட்னா இன்னசென்ட் தலைவன் தான். எது சொன்னாலும் சரி செம்ம ஓரளவுக்கு வந்துட்டு நீட்டா பண்றாள் எல்லாமே. அவன் வந்துட்டு எப்படிங்கிறத வெளியில காமிச்சிட்டு இருக்குது. எதா இருந்தாலும் ஓப்பனா பேசுறாள். ஆனா என்ன அவனுக்கு பேசுறது அந்த ஞாபகம் அந்த இது வச்சுக்கிட்டானா இன்னும் வந்துட்டு பயங்கரமா இருக்கும். எல்லா இடத்துலயும் சண்டை போட்டுட்டு இருந்தானா இன்னும் வேற லெவல்ல வந்துட்டு பயங்கரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி வந்து அந்த இதை மட்டும் கொஞ்சம் ஒரு சடனா பேசுறது, சடனா கோவப்படுறது. இப்ப கூட ரீசெண்டா வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் யாருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்துச்சு. அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து நம்ம மஞ்சரிக்கு போயிருந்துச்சு. அதுல வந்துட்டு நம்ம லாஸ்ட்ல வந்து எல்லாருமே சாரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆள் வந்துருச்சு. லாஸ்ட்ல ராணம் வந்துருச்சு கேட்கும்போது வந்துட்டு ஒண்ணுதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே கலைஞ்சு போறாங்க. இதே வந்துட்டு அடுத்தவங்களா இருந்தா இன்னொரு கேப்டன் நான் வந்து பேசுறல எல்லாரும் பேசுனது கேட்டீங்களா, நான் பேசும்போது மட்டும் ஏன் அப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சடனா வந்துட்டு அந்த இடத்துல சண்டை வந்திருக்கும். இவர் வந்துட்டு அப்படியே அசால்ட்டா விட்டு போயிடுறாரு. இதுதான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிறது சொல்லலாம். நெக்ஸ்ட் Pavithra இருக்காங்க. முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கி Pavithra இருக்காங்க. பவித்ராலாம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் அந்த ஒரு பவர் வந்துட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த மஞ்சரி வந்துட்டு கொடுத்தது முட்டை சாப்பிட முட்டையெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா முட்டை அந்த இது வெறும் முட்டையை உடச்சு கொடுத்தாங்க. அது வந்து நிறைய ஒரு எப்படின்னா நிறைய ஒரு கொடுமைகளை சந்திச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாஸ்க்னால, ஏஞ்சல்ஸ் டிவில்ஸ் டாஸ்க்னால நிறைய கொடுமைகளை சந்திச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா பவித்ராவை சொல்லலாம். ஏன்னா ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ்ல ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு கொடுத்தா எனக்கு தெரிஞ்சு நான் பவித்ராவுக்கு தான் கொடுப்பேன். அவ்வளவு கொடுமைகளை வந்துட்டு சந்திச்சது வந்துட்டு Pavithra தான். அன்சிதாலாம் வந்து கொடுமைகளை சந்திச்சாங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க ரியாக்ட் பண்ண சரியில்லை. இவங்க வந்துட்டு தாங்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கவலை வந்துட்டு என்ன பண்ணாலும் நான் தாங்குவேடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிக் பாஸே அதுல வந்துட்டு சொல்லியிருந்தாரு, என்ன பண்ணாலும் தாங்கணும்னு. அதை வந்து நல்லபடியா தாங்கிட்டு இருந்தது வந்து Pavithra. நெக்ஸ்ட் மஞ்சரி இருக்காங்க. மஞ்சரி வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் காண்டி வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துறாங்க. அவங்க வந்து இந்த வாரம் போக மாட்டாங்கன்னு தெரியுது. Sathya வந்து Sathya அண்ட் நம்ம Ranjith அவங்க வந்துட்டு முப்பத்து முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அந்த ஒரு லீடிங்ல இருக்காங்க. மேபி வந்துட்டு சத்யாலாம் வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணாருடா அப்படிங்கும்போது வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடுதுன்னா அதுல ஒரு இருபது செகண்ட் தான் வந்துட்டு போன மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு அவரும் ஒண்ணுமே பண்ணல. Ranjith பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு இவராச்சும் அஞ்சு செகண்ட் வந்தாரு, ஒரு இருபது செகண்ட் வந்தாரு. இங்க ஒரு அஞ்சு செகண்ட் தான் வந்துட்டு ரஞ்சித்தே வந்தாரு. ஏன்னா அவருக்கான இம்ப்ரூவ்மெண்ட் எதுவுமே வரல, எந்த ஒரு ப்ரோமோலையும் வரல இந்த வாரம். ஆனா இன்னைக்கு ஒரு ப்ரோமோல வந்தாரு. அது வந்துட்டு லைவ்ல பார்க்கும்போது அந்த ஒரு அந்த ஒரு சண்டே வேஸ்ட், அந்த ஒரு சண்டை வந்துட்டு full and full waste. Next பாத்தீங்கன்னா ராயன், Tharshika, Aananthi இவங்களாம் வந்துட்டு இருபத்தாறாயிரம் இருபத்தெட்டாயிரம் இரு அந்த ஒரு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. மேபி வந்துட்டு ரயன் போவார்னு பாத்தீங்கன்னா வந்து ரயனுக்கு வந்து ஓட்டிங் கம்மியா இருக்குது. மேபி வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த ஒரு புள்ளி கேங்க விட்டு வெளியில வந்து அவர் தனியா விளையாண்டாருன்னா கண்டிப்பா வந்துட்டு இன்னும் ஓட்டிங் வந்துட்டு எகிரும். ஏன்னா அவர் வந்துட்டு போன டைம் போன வாரம்லாம் டாப்ல நின்றுட்டு இருந்தாரு ஓட்டிங்ல. மேபி இந்த வாரம் வந்துட்டு நல்ல எகிருமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க அந்த புல்லிங் அங்க விட்டு வெளியில வந்தா நல்லா இருக்கும். ஆனா புல்லிங் அங்க விட்டு வெளில வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Tharshika. Tharshika வந்துட்டு மேபி வந்துட்டு Tharshika வந்துட்டு இந்த வாரம் சூப்பராகவே பண்ணாங்கன்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்துட்டு லாஸ்ட்ல வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ்ல வந்து ரெண்டு பேத்துக்கு லீடிங் போச்சு. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து Tharshika, மஞ்சரி. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இவங்க ரெண்டு பேத்துக்குமே டை ஆயிடுச்சு. இந்த டைல தான் அதுக்கப்புறம் முடிவெடுத்து நான் மஞ்சரி கொடுத்திருந்தாங்க. மேபி வந்து இந்த வாரம் தர்ஷிகாவும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. Tharshika வந்து என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த விஜே விஷால் அந்த ஒரு லவ் மேட்டர்னால வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு ரொம்ப அது வந்துட்டு இதா போகுது. எப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப நெகட்டிவா போயிட்டு இருக்கிறது வந்து தெரியுது. ஆனா உள்ள இருக்க அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஐயோ இது வந்து வெளியில வந்துட்டு நல்லா கியூட்டா போகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு அது நல்லா வேலை பாதி பக்கெட் நல்லா இருக்கு, பாதி பக்கெட் நல்லா இல்ல. மேபி வந்துட்டு எனக்கு பர்சனலா பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னோம். மேபி வந்துட்டு லவ் கண்டென்ட் கொடுக்குறது வந்து பெரிய சின்ன விஷயம் கிடையாது. லவ் கண்டென்ட் வந்து அதையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அதான் வந்துட்டு பெரிய விஷயம். இப்ப ரயன் சௌந்தர்யா லவ் மேட்ரு அந்த இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு பண்ணலாம். Pavithra ரயன் ராணவ் அவன் மேட்டர்ல வந்துட்டு அதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இவங்க வந்துட்டு கண்டினியூவா அது பண்றது வந்து நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யாருக்கு டவுட் உள்ளுக்குள்ளேயே வர்றதுக்கு இவங்க உண்மையாலுமே பண்றாங்களா பொய்யா பண்றாங்களா அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கவங்களே ரொம்ப டவுட் கிரியேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஆனா அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு பண்ணாங்க. அதான் வந்து இதுல ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Aananthi Aananthi அண்ட் SACHANA அவங்க வந்துட்டு இருபதாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. லாஸ்ட் இடத்துல SACHANA இருக்காங்க. SACHANA போவாங்கன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த வாரம் SACHANA போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா SACHANA வந்து நிறைய கண்டென்ட் கொடுத்தாங்க இந்த வாரம். என்ன கண்டென்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு எப்படின்னு சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த உப்பு போடுறது, சரி சாரி மிளகா கொடுக்குறது, ஒரு தேவையில்லாம ஒரு ஒரு மனுஷன் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வாட்டணுமோ அது பிசிக்கலா கொடுத்து இந்த ஒரு ரொம்ப கஷ்டமானதை கொடுத்து வந்துட்டு வாட்டணுமோ அந்த மாதிரிலாம் வந்து SACHANA ஒரு ஈவு இறக்கமே இல்லாம தான் பண்ண சொன்னாங்க. அதுக்குன்னு நம்ம ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. மிளகாலாம் சாப்பிட்டா வந்துட்டு என்னத்துக்கு ஆகும்னு தெரியும். அண்ட் அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்ஜே ஆனந்த் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த வாரம் இந்த இதுல வந்துட்டு எனக்கு சுத்தமா பண்ணல, எங்கேயுமே காணோம் அப்படிங்கிறது நானே தெரிவிச்சுக்கிறேன். மேபி வந்துட்டு இந்த வாரம் யார் அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA வந்துட்டு போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. மேபி என்னை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு டீம்ல வந்துட்டு தூக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் ஆகுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க நெகட்டிவ் கண்டென்டா கூட அவங்கள வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குறாங்க, நெகட்டிவாக கூட போகுதே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வச்சிருக்க தான் போறாங்க. ஏன்னா வந்துட்டு அங்க இருக்க பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கொடுக்கணும். அது உட்காந்து சாணி இது பாசிட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாலும் சரி நெகட்டிவ் கண்டென்ட் கண்டென்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தா நாங்க வச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் நினைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யார் தான் போவான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு வந்து Sathya போக வாய்ப்பு இருக்குது, Ranjith போக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் டபுள் எவிக்ஷன் பாத்தீங்கன்னா வந்து ரயன் Tharshika ரெண்டு பேரும் போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னேன். இதுல வந்துட்டு மேபி வந்துட்டு இந்த வாரம் Ranjith வெளியில போவார் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. மேபி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்து நல்லா ஓப்பன் அப் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு வாரமாவே வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இந்த இன்னமும் அவர் ஓப்பன் அப் ஆகல அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. மேபி வந்துட்டு அவர் போறதுக்கு அதிக சான்ஸ் அதிக வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்து சிங்கிள் எவிக்ஷனை Sathya அண்ட் நம்ம Ranjith இவங்க போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. Sathya, Ranjith, Aananthi மூணு பேர் வந்துட்டு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. மேபி வந்து டபுள் எவிக்ஷனா Tharshika அண்ட் ரயன் இவங்க வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு. கான்பிடண்டா சொல்லணும்னா நம்ம Ranjith வந்து சிங்கிள் எவிக்ஷன்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டபுள் எவிக்ஷன்ல வந்து Aananthi போறதுக்கு கண்டிப்பான ஒரு டபுள் எவிக்ஷன் இவங்க ரெண்டு பேருமே போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இதான் வந்து இந்த வாரத்தோட ஓட்டிங் லிஸ்டோட இன்னைக்கான லிஸ்ட் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு எப்படிலாம் ட்விஸ்ட் மாற போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கொடுத்தா டப்புன்னு டாப்ல ஏறிடுவாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரியும். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இந்த மாதிரி வந்துட்டு யார் போவா அப்படிங்கிறது லைக்ஸ், ரூமர்ஸ் அண்ட் அதெல்லாம் வந்துட்டு நானும் சொல்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியும். டாடா, பாய்.